திருவாசகத்துல அழகிய சிற்றம்பலவன் இப்படிக்கு எழுதியிருப்பார். பழைய திருவாசக புக்குலெல்லாம் பார்த்தா அது வந்து இருக்குது இந்த கையெழுத்தோடு. அதாவது பழைய திருவாசகம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி திருவாசகம் அந்த ஓலைச்சுவடிலேருந்து எடுத்தாங்க இல்லையா, அதை அப்படியே அச்சில போட்டு பண்ணி வச்சுக்கிறாங்க. அழகிய சிற்றம்பலவன், அழகிய திருச்சிற்றம்பலம்னு சொல்லிட்டு சிவபெருமானே அவருடைய கரத்தாலே கையெழுத்து போட்டுக்கிறாரு. மாணிக்க வாசகர் பாடுறாரு, சுவாமி வந்து எழுதுறாரு. மாணிக்க வாசகர் பாடுறாரு, சுவாமி வந்து அவர் கரத்தால் எழுதுறாரு. இவ்வளோ பாக்கியம், இந்த பாக்கியம் அவருக்கு எப்படி கிடைச்சது? இவ்வளோ பெரிய ஆலயத்தை கட்டியதனாலும் இறைவன் வந்து அவ்வளோ சோதனை கொடுத்த பொழுதும் அந்த சோதனையை கடவுள் வந்து நம்ம சோதிக்கிறாருன்னா தங்கம் கட்டியாக தான் இருக்குது. கட்டியாக இருக்கிற தங்கம் கம்மல் ஆவறதுக்கும் செயின் ஆவறதுக்கும் வளையல் ஆவறதுக்கும் மோதிரம் ஆவறதுக்கும் அப்படியே கட்டி எடுத்து போட முடியுமா? முடியாது. அது அந்த வடிவம் அடைவதற்கு அதற்கு சோதனை. நெருப்புல போட்டு காட்டுவாங்க, மெதுவாக போட்டு அடிப்பாங்க, மறுபடியும் நெருப்பு போட்டு சுடுவாங்க, மறுபடியும் அடிப்பாங்க, அதுக்கப்புறம் பாலிஷ் போடுறதுக்கு நல்லா போட்டு தேய்ப்பாங்க. இவ்வளவு வலிகளையும் தாங்கின பிறகுதான் அது மோதிரமாவது கம்மலாவது வளையலாவது ஆகிறது. சிலை மலையில எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிற கல், மலையில எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கின்ற கல் எல்லாரும் வழிபடக்கூடிய ஒரு தெய்வமா வந்து அமருது. அது அந்த நிலைக்கு வருவதற்கு எவ்வளவு நாள் பாடுபடுது, எவ்வளோ உதவாங்குது. சிற்பி என்ன பண்றாரு, கையில கையில் இருக்கின்ற சுத்தியினாலே அடித்தது அடித்தபடியே இருப்பான் சிற்பி. அவ்வளோ அடியும் தாங்கிய பிறகுதான் அது கோயில் உள்ளே வழிபடுகின்ற சிலையாக மாறுகிறது. காலத்துக்கு அழியாம இருக்குது. ஒரு சிலை அமைப்ப, இந்த சிலை அமைப்பதாய கூட எவ்வளோ காலம் வந்து இதுக்கு வேலைப்பாடு. இதை எத்தனை முறை மேலே பூசியிருப்பாங்க, அடிச்சிருப்பாங்க, தொலைச்சிருப்பாங்க. இவ்வளவு வழிகளையும் பொறுத்து கொண்டு இது இருக்கிறதுனால தான் இன்னைக்கு சுவாமியை நம்ம கையெடுத்து வணங்குறோம். அப்படி பகவான் வந்து நிறைய பேர் வந்து தெரியாதவங்க தான் புரியாது. அவர் சோதனை கொடுத்துட்டாருன்னா பாத்திரம் அழுக்கேறிய பாத்திரம், அதை அழுக்கி தேய்ச்சாதானே அந்த அழுக்கு போய் பளிச்சு இருக்கும். அழுக்கேத்தின பாத்திரம் அப்ப அடித்து தேய்க்கும் போது கையும் வலிக்கும், பாத்திரத்துக்கும் வலி இருக்கும், கை கூட அது மேல படும். நான் அடித்து தேய்க்கவே மாட்டேன்னா அப்ப அந்த வெள்ளை நிறம் எப்படி வரும்? அது மாதிரி கடவுள் வந்து புடம் போன புடம் போன தங்கம் சோதனைகளை இறைவன் நமக்கு செய்ய செய்ய நமக்கு உயர்வை தரப்போகிறார் என்று அர்த்தம்.
சோதிக்கிறாரேன்னு அவர் மேல நம்ம வந்து கஷ்டப்படக்கூடாது. இதுக்கு அடுத்து நமக்கு உயர்வை தரப்போகிறார். இரவுக்கு பிறகு பகல், இரவு என்பதை கடந்த பிறகு பகல் என்பது வரும் என்பது போல. அப்படி மாணிக்க வாசகருக்காக அவ்வளோ சோதனை அவர் மாணிக்க வாசகர் தாங்கியதுனால சுவாமியே வந்து அவருடைய திருக்கரத்தாலே எழுதியதுதான் திருவாசகம். அப்படி அவரை எப்படி தட்சிணாமூர்த்தியாக எம்பெருமான் திருப்பெருந்துறையிலே ஆட்கொண்டாரோ அதுபோல கந்த புராணத்திலே சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமார் என சொல்லப்படுகின்ற ஜனகாதி முனிவர் நான்கு பேருக்கும் பதி, பசு, பாசம் என சொல்லப்படுகின்ற விளக்கத்தை உரைத்து கொண்டு அற்புதமாக தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்திருக்கிறார். இதே விளக்கம் நம்ம திருவாசகத்தை பார்க்கலாம். இந்த பதி பசு பாசத்தினுடைய விளக்கத்தை அப்படியே திருவாசகத்துல பார்க்கலாம். தட்சிணாமூர்த்தியாக சிவபெருமானே வந்து அவரை ஆட்கொண்டார் என்பதற்கு ஆதாரமாக அப்படி அவர் அவர் அங்கே அமர்ந்திருக்கிறார் என்பது வரையில் இப்ப நிறைவு செய்யிட்டோம். அப்பா.